அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இன்றைக்கி நம்ம குயிக்காக முடிக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கிற மாதிரி ஒரு தக்காளி தொக்கும் மட்டனில் ஒரு சுக்காவும் ரோஸ்ட்டு நம்ம பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம், கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். 2-3 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். 3-4 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி உதிரியாக பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட நம்ம ஆட் பண்ணக்கூடாது, அதிலே தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம சிம்மில் மூடி வச்சுட்டு நம்ம இப்போ ரெடி பண்ண விட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து மட்டன் சுக்காக்கு ப்ரெஷர் குக்கரில் மட்டன் வச்சிடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு கொஞ்சம், சால்ட்டு, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ண கொத்தமல்லி தழையை நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுட்டு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு 4 விசில் நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி சட்னியும் நம்ம சைடில் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி 4 விசில் வந்துட்ட பிறகு நல்லா சுக்காவாயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிங்கன்னா அந்த மசாலா கொஞ்சம் கூட வந்து விட்டு போகாமல் நல்லா சேர்ந்தா போல் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் போட்டுக்கலாம். ஹீட் ஆன பிறகு நம்ம ரெடி பண்ண இந்த மசாலாவை மட்டன் கறியை இதில் ஆட் பண்ணி சிம்மில் வச்சு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சுக்காவாக நம்ம கபாப் மாதிரி எடுக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்மளை தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. சூடான ரைஸ் கூட இந்த thakalithokku கொஞ்சமாக வச்சா கூட நம்ம எல்லா சாப்பாடையும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா நம்ம சூப்பராக ஃப்ரை பண்ண மட்டன் சுக்காவை நம்ம வந்து இது கூட வச்சு நம்ம சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக நீங்கள் எப்போவாச்சும் லன்ச் நீங்கள் முடிக்கணுன்னா இந்த ரெசிபி வந்து நீங்கள் குயிக்காக முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.